வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து அறுபத்தி ரெண்டாவது நாள். நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் தான் போட்டு தண்ணி குடித்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் முழு நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் மாதுளம்பழம் ஜூஸு, ரெண்டு வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு அஞ்சு கேஷ்யூ நட்டு, அப்புறம் வந்து வீட்டில் புட்டு செஞ்சுருந்தேன், கொஞ்சம் புட்டு, பச்சை பயிறு, கூடவே நாட்டு சக்கரை போட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சாச்சு. ஒரு பத்து மணிக்கு போல் பிள்ளைங்கள்லாம் கிராய்சன் சாப்பிட்டாங்க. எனக்கும் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சு. அந்தால சரின்னு சொல்லிட்டு ஒரு மினி சாக்லேட் கிராய்சன் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து காலையில் செஞ்ச புட்டு இருந்தது, அதுதான் சாப்பிட்டேன். ஈவினிங் வந்து வெளியில் போயிருந்தோம். போயிருந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு கடையில் ஃபெலாஃபில் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் குவைத்தில் நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன். ஆனால் அந்த கடையில் இருக்கிற டேஸ்ட்டு வேறு எந்த கடையிலையுமே நான் வந்து சாப்பிட்டதில்லை. சரி, பிள்ளைங்களும் ஃபெலாஃபில் வேணும்னு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆசையாக வாங்கிட்டோம். வெள்ளை கலர் கொண்ட கடலை இருக்கு இல்லையா, அதில் தான் செஞ்சுருப்பாங்க. அது கூட வந்து கொத்தமல்லி இலை மாதிரியே இன்னொரு இலை இருக்கும் இல்லையா, பார்ஸ்லி இலைன்னு நினைக்கிறேன். அந்த இலையை போட்டு செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். காரில் வரும்போதே ஒரு எட்டு எண்ணம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வெயிட் லாஸ்க்கு ஃபுட் கண்ட்ரோல் தான் ரொம்ப முக்கியம். அதை தான் வந்து கஷ்டப்படுறேன் நான். என்னால் முடியவே இல்லை. நிறைய சாப்பிடணும் போல் இருக்குது. வெளியில் குளிருக்கு போயிட்டு வந்ததுக்கும் அதுக்கும் கொஞ்சம் காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. சரி, மறுபடியும் வீட்டில் வந்து க சுக்குமல்லி குடிக்கும்போது வேறையும் ஒரு ரெண்டு ஃபலாஃபில் எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. நைட்டு டின்னரை அதோட முடிச்சிடலான்னு பார்த்தா எங்கள் அத்தான் வா வா சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, பூரி சாப்பிடு அப்படின்னு மூணே மூணு பூரி தான் எடுத்தேன். இதுக்கு மேலே சாப்பிடவே கூடாதுன்னு முடிவோடு இருந்தேன். ஆனாலும் அஞ்சு பூரி சாப்பிட்டுட்டு தான் நிப்பாட்டினேன். வேறு வழியே இல்லை, என்னால் முடியவே இல்லைங்க. உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நேற்றுக்கு நான் எவ்வளோ நடந்தேன் அப்படின்னா அதுலேயும் கோட்டையை விட்டாச்சு. பத்தாயிரம் மினிமம் நடக்கணும் இல்லையா. நேற்று வந்து காலையில் அங்கங்கே போயிட்டு வீட்லேயும் கொஞ்சம் அப்படி இப்படி வேலை பார்த்ததுனால ஐயாயிரம் மட்டும் தான் நடந்தேன். மற்றபடி தண்ணி நிறையா குடிச்சிட்டேன். ஒயிட் சுகர் சாப்பிடலை. ஈவினிங் ஆறு மணிக்கு முன்னாடி டின்னரை முடிச்சிட்டேன். அது எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டேன். நேற்றுக்கு வந்து வாக்கிங் மட்டும் ஒழுங்காக பண்ணலை. நேற்றும் பண்ணலை, முந்தா நேற்றும் பண்ணலை. இதை சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து தெரியும் இவ்வளோ சாப்பிட்ருக்கோம், கண்டிப்பாக நாளைக்கு weight ஏற தான் போகுதுன்னு. ஆனால் weight செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. குறையும் போது மட்டும் ஐம்பது கிராம் நூறு கிராம் அப்படி குறையுது. ஆனால் ஏறும்போது அரை கிலோ முக்கால் கிலோ. இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ ஏறிட்டு எனக்கு. சரி, என்ன பண்ணுறது, நம்ம பாடி கண்டிஷனுக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் நான் அதை தான் வந்து கஷ்டப்பட்டு குறைச்சிட்ருக்கேன். பார்த்துக்கலாம், அதையும் கேலண்டரில் நோட் பண்ணியாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.